உண்மையில அழுதுட்டேன். சோறு சோறு கூட என் பிள்ளைய சோறு கூட சாப்பிட முடியாத ஒரு பாவி ஆயிட்டனே அப்படின்னு சொல்லும் போது உண்மையில அந்த இடத்துல மனசு உண்மையிலே ஓப்பனா சூப்பரா கண் கலங்கிடுச்சு. அவ்வளவு அருமையா இருந்துச்சு. அதுதான் நீங்க பெரிய ஹீரோஸ் எல்லாம் வேண்டாங்க, இந்த மாதிரி ஒரு கதை ஒரு யாரு வேணா, அந்த தம்பி யாருன்னே தெரியல, அந்த தம்பி அவ்வளவு சூப்பரா பண்ணிருக்காப்புல. உண்மையிலே அந்த புள்ள அரிச்சிருச்சு. அவர் சில மாதிரி சார் இருந்தா கட்டி பிடிச்சி முத்தமே கொடுத்துருப்பேன். அவ்வளவு அழகா இருந்துச்சு படம். வார்த்தைகள் இல்ல, அவ்வளவுதான்.
சார், கலையோட ஆக்டிங்.
மனுஷன் வேற மாதிரி. அவரு ஒரு எப்பவுமே அவர் பாசிட்டிவ் தான். சார்பட்டாலுமே நீ போ நீ போ கபிலா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன மனுஷன் மாதிரி, யாரு அடிக்க வர நான் இருக்கேன்டா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு வைபு உண்மையிலே அது மனசே தொட்டுருச்சுன்னு தான் சொல்லணும். படம் அவ்வளவு அருமையா இருக்கு. டைரக்ஷன் ஆகட்டும் சரி, ஸ்கிரீன் பிளே ஆகட்டும் சரி, அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு சர்ப்ரைசஸ் பேக்கேஜஸ் இருக்கு. சார் இளையராஜா சார் பார்த்து இந்த படத்துக்கு எதுவும் காப்பிரைட்ஸ் படம் காப்பிரைட்ஸ் வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளவு சிந்திக்க வைக்க கூட படம் படம் நீங்க கண்டிப்பா எல்லாருமே தியேட்டர்ல வந்து பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த படம் ரொம்ப ரியலிஸ்டிக்கா எடுத்திருக்காங்க. ஒரு உண்மை சம்பவத்தை பத்தி, தூத்துக்குடியில நடந்த உண்மை சம்பவத்தை பத்தி எடுத்திருக்காங்க நைன்டீன் நைன்டீன்ல. அதை பேஸ் பண்ணி வந்திருக்கு. உண்மையிலேயே எனக்கு என்ன பொறுத்தவரை படம் இது வாழ்ந்திருக்காங்க படமா எனக்கு தெரியல. ரேட்டிங் அதெல்லாம் தாண்டி நீங்க ஒரு டிஃப்ரெண்டா உலகத்துக்கு போயிட்டு திருப்பி இந்த படத்துக்கு வருவீங்க.
Santhosh Narayanan சாரோட மியூசிக் பத்தி சொல்லுங்க.
எங்கங்க அவரு அவரு மியூசிக் போடலங்க. நான் தான் சொல்லேன், நான் இந்த படத்துல கல்கியில கொடுத்து அவரை நான் வந்து ரொம்ப கலாச்சிருப்பேன், மன்னிச்சிருங்க கல்கியில கலாச்சதுக்கு. நீங்க வேற அவ்வளவுதான், நீங்க சூப்பரா பண்ணிருக்கீங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கு படங்கள். அந்த ஒவ்வொரு வழிகளும் சரி, அந்த சின்ன பையன் சரி, அக்கா சரி, எல்லாருமே கலை சாரும் சரி, அம்மா கேரக்டர் அல்டிமேட். நம்மளே துடிக்க துடிக்க வைக்குது. ஏன் ஒரு வாய் சாப்பாடு தாங்க சாப்பிட்டு போட்டுமே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அவ்வளவுதான், வேற வழி இல்ல. அந்த படம் அவ்வளவுதான், வேற மாதிரி இருக்கு. வார்த்தைகள் வர மாட்டேங்குது பாருங்க. நான் ஒரு படம் பார்த்துட்டு வார்த்தை வராம இருக்குன்னா அது இந்த படம் மட்டும்தான். நான் உண்மையிலே
nikhila vimal எப்படி நடிச்சிருக்காங்க? nikhila vimal எப்படி நடிச்சிருந்தாங்க?
அருமையா பண்ணிருந்தாங்க எல்லாருமே. அவ்வளவு கேரக்டர்ஸுமே இம்பார்ட்டன்ட் கொடுத்து சின்ன சின்ன கேரக்டர்ஸுமே, நான் கமல் ஃபேன்டா, நீ ரஜினி ஃபேன்டா, ஏ கமல்லாம் ஆக்டிங் பண்ணாலும் ஒண்ணும் இல்லடா, அந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட தியேட்டரே சிரிக்க வச்ச ஒரு படம் இந்த படம். கண்டிப்பா ஒரு பிளாக் பஸ்டராக டீமுக்கு வாழ்த்துக்கள். mari selvaraj சார் மட்டும் வேற மாதிரி.
ஆ நல்ல படம் ப்ரோ, சூப்பர் படம். ஆ, mari selvaraj அவரோட மாஸ்டர் பீஸ் அப்படி சொல்லலாம்.
nikhila vimal எப்படி நடிச்சிருந்தாங்க?
என்ன ப்ரோ?
nikhila vimal அந்த டீச்சர் கேரக்டர் நடிச்சிருந்தாங்களா?
எல்லா எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க ப்ரோ. எல்லாரோட ஆக்டிங்கும் சூப்பரா இருந்துச்சு. ஸ்டோரி, ஸ்கிரீன் பிளே, மியூசிக் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பா எல்லாருமே பார்க்க வேண்டிய படம்.
சந்
அதுல எதுவுமே இல்லை ப்ரோ, லாக்லாம் எதுவுமே இல்லை. சூப்பரா இருந்துச்சு ப்ரோ. லாஸ்டா தான் லாஸ்ட் சீன் வரைக்குமே வந்து பயங்கர என்கேஜிங்கா, நான் ரொம்ப இமோஷனலா நல்லா இருந்துச்சு.
santhosh narayanan எப்படி மியூசிக் போட்டிருந்தாரு?
மியூசிக் அதான் bro, எல்லாமே நல்லா இருந்துச்சு. படத்துல குறை சொல்ற மாதிரி எதுவுமே எனக்கு எனக்கு எதுவும் ஃபீல் ஆகல பர்சனலா. ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பா எல்லாருமே போய் பாருங்க.
ஜாதி ரீதியா என்ன சொல்லியிருக்காரு?
என்ன ப்ரோ?
ஜாதி ரீதியா
இல்ல ப்ரோ, அதெல்லாம் டச் பண்ணல. ஆனா இதுல வேற ஒரு கண்டென்ட் இருக்கு. ஸோ பயங்கர கண்டென்ட் ஓரியன்ட் படம் தான் இது. கண்டிப்பா போய் எல்லா
இல்ல அவரோட உண்மை சம்பவம்னு சொல்லியிருக்காரு. படம் எப்படி இருக்கு?
அதான் bro.
படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகும்?
எனக்கு ரொம்ப பர்சனலா ரொம்ப அதான் சொல்றேனே, mari selvaraj அவரோட மாஸ்டர் பீஸ் சொல்றேனே. சோ அவரோட மாஸ்டர் பீஸ் இது. அது
அவர் சினிமாக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த படம் எடுக்கதான் வந்தாரு.
ஆமா ஆமா, ராம் சார் சொன்னாரு. ஸோ அதான் ப்ரோ, இது ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காரு. ஸோ எல்லா ஆடியன்ஸும் பார்க்கலாம்.
அவரோட ஒரு வாழ்க்கையை பதிவு பண்ணியிருக்காரு. அவர் நடந்த இன்சிடென்ட் பதிவு பண்ணியிருக்காரு. அது நல்லா பண்ணியிருக்காரு. சினிமாட்டோகிராஃபி, டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு.
சொசைட்டிக்கு எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான படமா இருக்கு?
ஒரு கதையை நிறைய பண்ணியிருக்காரு. வெறும் அந்த எதிர்பார்ப்போட நீங்க படத்தை பார்க்கலாம்.
இல்லைங்க இல்லைங்க, எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஒரு வாழ்க்கை தெரியும். உங்களுக்கு எனக்கு எல்லாம்.
சரி, நீங்க மாரி செல்வராஜுக்கு ஒரு ஐடென்டிட்டி நீங்க கிரியேட் பண்ணிருக்கீங்க இல்லையா, அதை நீங்க விட்டுறலாம். அதை நீங்க விட்டுட்டு நீங்க ஒரு படம் படமா வந்து பாருங்க. mari selvaraj தான் இந்த படத்தை எடுத்திருக்காருன்னு நினைச்சு நீங்க வரவே வராதீங்க படத்துக்கு. காலையே ஒரு படம் பார்க்கணும், நல்ல படம் பார்க்கணும்னு நினைச்சு வந்து பார்க்கலாம்.
ஏன் ஏன் அப்படி ஏன் அப்படி சொல்றீங்க? ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா ஒரு ஐடென்டிட்டி நம்ம எல்லாமே கிரியேட் பண்ணிருக்காங்க இல்லையா? இது ஒரு நாள் ஒரு வந்த ஏற்கனவே அந்த படங்கள் கிரியேட் பண்ணிருக்கீங்க இல்லையா, அந்த ஐடென்டிட்டியை பிரேக் பண்ண மாதிரி தான் தெரியுது.
ஸ்டூடெண்ட்ஸ் டீச்சர்ஸ் இந்த க்ரஷ் சீனு, லவ் சீன் எல்லாம்
நல்லா இருக்கு. அது அது எல்லாமே ரொம்ப கனெக்ட் பண்ண முடியுது. இப்ப எல்லாரும் சைல்ட்ஹுட்ல ஒரு டீச்சர் மேல ஒரு க்ரஷ் இருக்கும் இல்லையா, அது நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நல்லா இருக்கு.
ரொம்ப தாக்கமா இருக்குன்னு சொல்றாங்க இந்த படம். அழுகுற மாதிரி இருக்குன்னு
சும்மா ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இல்லைங்க. சரி, எல்லாரும் வீட்டு கேட்கும்போது எனக்கு சொல்ல தெரியல, பட் நல்லா இருக்கும். பாருங்க.
கதையில மியூசிக்லாம் எப்படி சார்?
மியூசிக் அருமையான மியூசிக். பாட்டு கொஞ்சம் நிறைய இருக்கிற மாதிரி இருந்தது. கொஞ்சம் அந்த லென்த் குறைச்சிக்கலாமோன்ற மாதிரி தோணுச்சு.
ஓகேவா? எல்லாம் லேக் இருந்துச்சுங்களா படத்துல?
செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் டிராகியா தெரிஞ்சது. பட் ஆனால் பட் that's okay. அது நம்ம அதை டாலரேட் பண்ண முடியும். நல்லா இருக்கும்.